ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. இன்றைய நமது கண்ணோட்டத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், அரசன் என்ற அந்த சொல்லை குறித்து தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். காரணம், சிலர் தம்மை அரசனாக கருதி கொண்டிருக்கிறார்கள். அது குறித்து நாம் விளங்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக இறைவனை குறிப்பிடுவதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்களில் அரசன் என்ற சொல்லும் உண்டு. இந்த அரசன் என்ற சொல் ஏன் பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், இறைவன் இந்த முழு உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடியவன். நீர், நிலம், காற்று, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், வானம், பூமி, அதில் உள்ள படைப்புகள், இவை அத்தனையும் அடக்கி சீராக இயக்கி அவன் ஆட்சி செய்யக்கூடியவன் இறைவன். எனவேதான் அவனுக்கு அரசன் என்று நாம் அழைக்கின்றோம். இந்த அரசன் என்ற அந்த சொல் மனிதர்களுக்கும் பயன்படுத்துவதுண்டு. குறிப்பாக நீதிபதிகளை குறிப்பிடுவதற்காக இந்த அரசர் என்ற சொல் பயன்படுத்துகின்றோம். நீதி அரசர்கள் என்று ஏன் அப்படி பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், நீதிபதிகள் இறைவனை போன்று மக்களை நினைக்கக்கூடியவர்கள். ஒரு சார்பு இல்லாமல் நேர்மையானவர்கள், நீதியை பாரபட்சமின்றி வழங்கக்கூடியவர்கள் என்பதற்காகத்தான் அவர்களுக்கு நீதி அரசர்கள் என்று நாம் அழைக்கின்றோம். அதேபோல் ஆட்சியாளர்களை பார்த்து நாம் அரசன் என்று சொல்லுகின்றோம். காரணம் என்ன? இறைவன் எப்படி இந்த முழு உலகத்தையும் ஆட்சி செய்கின்றானோ, முழு உலகத்தில் உள்ள உயிர்களுக்கும் உணவளிக்கின்றானோ, உறைவிடத்தை கொடுக்கின்றானோ, வானத்திலிருந்து நீரை சரிசமமாக அளிக்கின்றானோ, இதுபோல் ஒரு அரசனும் தன்னுடைய ஆட்சியில் குடிமக்களுக்கு அனைத்தையும் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசனையும் ஆட்சியாளனையும் நாம் அரசன் என்று நாம் அழைக்கின்றோம். உண்மையிலே இந்த அரசன் என்ற சொல்லுக்கு இன்றைய ஆட்சியாளர்கள் தகுதி உள்ளவர்களா என்று சொன்னால் நிச்சயம் இல்லை. அதில் முதலாவதாக இருப்பார் இந்த நரேந்திர மோடி என்ற நம் நாட்டு பிரதமர். பிரம்மாண்டமான இந்த விண்வெளியை படைத்த இறைவன் அதில் ஏராளமான கோள்களை படைத்திருக்க ஒன்றோடு ஒன்று மோதவிட்டு அவன் வேடிக்கை பார்ப்பதில்லை. மாறாக அதை சீராக ஓடவிட்டு அவன் அழகு பார்க்கின்றான். ஆனால் பூமியை ஆளும் இந்த அரசர்களோ தங்களின் ஆட்சியின் கீழ் வாழும் மக்களை ஒன்றோடு ஒன்று மோதவிட்டு அதன் மூலம் ஆதாயம் அடைகின்றனர், மகிழ்ச்சி கொள்கின்றனர்.
அதற்கு ஒரு உதாரணம்தான் இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சு அடங்கிய இந்த காணொளி.
पहले जब उनकी सरकार थी, उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा?
இந்திய நிலப்பரப்பின் மாபெரும் அரசனாக தன்னை கருதி கொண்டிருக்கக்கூடிய இந்த நரேந்திர மோடியினுடைய பேச்சிற்கு பதிலளித்த, அதாவது தனது பேச்சின் மூலமாக சிறந்த அறப்போர் புரிந்த நடிகர் பிரகாஷ்ராஜிற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அநீதிக்கு எதிராக நின்று எவன் குரல் கொடுத்தாலும் அவனும் புனித போராளியே.
நாங்கள் அது தொடர்பாக ஆலோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கண்ணுக்கு தெரியலையா இல்லை காது கேட்கலையான்னு தெரியல. ஒரு திருடனை போடிய கம்ப்ளைண்ட் ஒரு திருடனுக்கு கொடுத்த மாதிரி இருக்கு. ராஜஸ்தான்லேயோ யூபிலேயோ இந்த பிரதமர் பேசிட்டு இருக்காருல்ல, அந்த மன்னர் உள்ள நடுங்கிட்டு இருக்காருன்னு தெரியுது. இவ்வளோ கேவலமாக பேசுறது இந்த உலகத்தில் எந்த நாயகனையும் நான் பார்க்கல. அதாவது மல்லிப்பூன்னா அதுக்குள்ள இந்த மல்லிப்பூ மனம் தான் வரும். மன்னர்கிட்ட இருந்து அசிங்கமான மனம் வருது, அது அவருக்குள்ளே இருக்கிற மனம். அதனால தான் ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை இந்த காக்கா கதையெல்லாம் சொல்லுவானுங்க தெரியுமா? நம்ம சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நீ சாப்பிடலன்னா சொல்லும் ஏதோ பூச்சி வந்துடுதுன்னு அந்த மாதிரி பேசுகிறாரு அவர். காங்கிரஸ் இவங்க எதிர்கட்சியெல்லாம் வந்து உங்களுடைய தங்கத்தை எடுத்து உங்களோட தாலியும் அறுத்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்களாப்பா, உங்கள் வீட்டில் ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை வாங்கி எந்த முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்களாப்பா, சப்கி சாத் சப்த விகாஸ். ரெண்டு நாக்கு, ஒரு நாக்கு போய் சொல்லுது, மற்றது நாக்கும் போய் சொல்லுது.